இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
சமூக நலம், ஊனமுற்றோர் நலம். அனைத்து வகை ஊனமுற்றோரும் பாகுபாடின்றி மாநிலம் முழுவதும் ரயில் கட்டண சலுகை போல் நான்கில் ஒரு பங்கு கட்டணத்துடன் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயண எண்ணிக்கை உச்சவரமின்றி பயணம் செய்ய அனுமதியளித்து ஆணை வெளியிடப்படுகிறது. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை, சமூக நலத்துறை எண் 4 1. அரசாணை நிலை எண் 164. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 13/5/1997. அரசாணை நிலை எண் 176. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 28/6/1995 மற்றும் அரசாணை நிலை எண் 315. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 13/12/1996. அரசாணை நிலை எண் 28. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 25/1/1996. அரசாணை நிலை எண் 116. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 25/9/2001. அரசாணை நிலை எண் 109. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 16/4/1997. அரசாணை நிலை எண் 233. சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை நாள் 3/12/2007. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் 19/8/2008 அன்று ஊனமுற்றோருக்கு அளிக்கப்பட்ட புதிய சலுகைகள் பற்றிய செய்திக்குறிப்பு. ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையரின் கடிதம் நகல் எண் 8246. ஊனமுற்றோர் 11 4/2008 நாள் 22/8/2008. ஆணை. தமிழ்நாடு உடல் ஊனமுற்றோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தலைமைச் செயலகத்தில் 19/8/2008 அன்று சந்தித்து தங்களது கோரிக்கைகளை அளித்தார்கள். அப்போது ஊனமுற்றோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை ஏற்று உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அரசாணைகள் வெளியிடப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரைகளின்படி அனைத்து வகை ஊனமுற்றோருக்கும் பாகுபாடின்றி மாநிலம் முழுவதும் ரயில் கட்டண சலுகை போல் நான்கில் ஒரு பங்கு கட்டணத்துடன் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயண எண்ணிக்கை உச்சவரமின்றி பயணம் செய்ய சலுகை அளிக்கப்படும் என்பதும் ஓர் அறிவிப்பாகும். மேற்படி அறிவிப்பினை செயல்படுத்த தேவையான கருத்துருவினை முதன்மை செயலாளர் ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் அரசுக்கு அனுப்பியுள்ளார். முதன்மை செயலாளர் ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையரின் கருத்துருவினை அரசு கவனமாக பரிசீலித்து பின்னர் அனைத்து வகை ஊனமுற்றோருக்கும் பாகுபாடின்றி மாநிலம் முழுவதும் ரயில் கட்டண சலுகை போல் நான்கில் ஒரு பங்கு கட்டணத்துடன் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயண எண்ணிக்கை உச்சவரமின்றி பயணம் செய்ய சலுகை வழங்கியும் ஊனமுற்றோருக்கு வழங்கப்படும் 75% பயண கட்டண சலுகைகளை மொத்த தொகையும் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையே ஈடு செய்யவும் ஆணையிடுகிறது. மேலும் நிதியாண்டின் இறுதியில் போக்குவரத்து கழகங்கள் வழங்கும் பட்டியலின் அடிப்படையில் பயண சலுகை அளித்தமைக்கு ஈடு செய்ய 2009/2010ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டினை செய்ய உரிய கருத்துருவை அரசுக்கு அனுப்பி வைக்குமாறு முதன்மைச் செயலாளர் ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். இவ்வாணை போக்குவரத்து துறையின் நிதித்துறை ஆகியவற்றின் அரசாணை எண் 8 செயலர் போக்குவரத்து நாள் 7/10/2008 மற்றும் 2894/ செயலர் நிதி P/2008 நாள் 9/10/2008 படி அத்துறைகளின் ஒத்திசைவுடன் வெளியிடப்படுகிறது. ஆளுநரின் ஆணைப்படி. ந. ச. பழனியப்பன், அரசு முதன்மை செயலாளர். பெறுநர் முதன்மை செயலாளர், ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர், சென்னை 6. அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் வழியாக, அனைத்து மாவட்ட ஊனமுற்றோர் மறுவாழ்வு அலுவலர்கள் ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் வழியாக, அனைத்து போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர்கள் ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் வழியாக, மாநில கணக்காய்வுத்துறை தலைவர், சென்னை 9/18/35, மாநில கணக்காய்வு தலைவர், சென்னை 18/35 பெயரில் சம்பள கணக்கு அலுவலர், சென்னை 5/35/79 நகல், தலைமைச் செயலகத்தின் அனைத்து துறைகள், சென்னை 9, அனைத்து பிரிவுகள், சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை, சென்னை 9, இருப்பு கோப்பு உதிரி நகல். ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. உண்மை நகல் உத்தரவின்படி. பேச்சு பயிற்சியாளர். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.